நான் தன்யா, மூன்றாம் வகுப்பு மாணவி.
வணக்கம், நான் கவின், நான்காம் வகுப்பு மாணவன்.
வணக்கம், நான் முகமது அர்ஷத், நான்காம் வகுப்பு மாணவன்.
தமிழ் மூவேந்தர்கள் ஆண்ட முத்தமிழ் நாட்டில் முளைத்திட்ட விதை, முச்சங்கங்கள் வளர்த்தெடுத்த மூன்றெழுத்து கவிதை.
இயலும் இசையும் நாடகமும் அழகுறும் அணிகலன்களாய் மாலைகள் சூட்டி மகுடம் தரிக்கும் மொழி.
வாழ்வியலும் வற்றாத விருந்தோம்பலும் கலைப்பெருக்கும் கவிப்பெருக்கும் மேவிய மேன்மை மொழி.
யுகங்கள் ஆயிரம் ஆயினும் அழகியல் கொண்டு ஆர்ப்பரிக்கும் ஆதிமொழி.
தெவிட்டாத தேனமுதாய் தித்திக்கும் செம்மொழி.
பனையோலை முதல் டிஜிட்டல் திரை வரை பயணம் செய்தும் மங்காது மிளிரும் மகத்தான மொழி.
எம்மொழி? தமிழ்மொழி. எனக்கு ஒரு ஐயம். விண்கலம் படித்தோம், விண்ணை பிளந்து அண்ட வான்வெளியில் வேறு கிரகம் தேடி பயணித்தோம், நீந்தும் கப்பல் நீலக்கடலில் மிதப்பது கண்டோம், சூரியனின் பிளம்பிலிருந்து மின்சக்தி எடுத்தோம், செயற்கரிய செயற்கை நுண்ணறிவு கொண்டு செய்வித்தோம், கருவில் இருக்கும் குழந்தைக்கும் அறுவை சிகிச்சை செய்தோம். அறிவியல் கற்க ஆங்கிலம் துணை நிற்கும் வேளையில் எம் தலைமுறைக்கு அள்ளித்தர அறந்தமிழிடம் என்ன இருக்கிறது? நான் ஏன் தமிழ் கற்க வேண்டும்? பதில் சொல்லுங்கள்.
அணுவை பிளக்கும் அறிவியல் இருக்கலாம், அண்ட வான்வெளியை அளக்கும் ஆற்றல் இருக்கலாம், கண்டங்கள் கடந்தும் கருத்து பரிமாற்றத்திற்கு ஆங்கிலம் இருக்கலாம், ஆயிரம் ஆயிரம் மொழிகள் இருக்கலாம். ஆயினும் நம் அடையாளம்.
தாயில் சிறந்ததோர் உறவும் இல்லை, தாய் பாலுக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, தாய் மொழியை மிஞ்ச ஏதும் ஓர் மொழியும் இல்லை. தமிழ் நம் அடையாளம், தமிழ் நம் அடையாளம்.
அச்சச்சோ, ஐடி கார்டு தான் என் அடையாளம்னு நினைச்சேன், தமிழ் தான் என் அடையாளமா? மன்னிச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன செய்யணும்?
இரண்டடி வாங்கிக் கொள்.
அடியா? அதான் மன்னிப்பு கேட்டேனே.
ம்ஹும். வள்ளுவனிடம் சென்று இரண்டடி வாங்கிக் கொள்.
வலிக்குமா?
வலிக்காது, வலிமையாக்கும் உன் மனதை, புதுமையாக்கும் உன் எண்ணத்தை.
புதிர் போடாம புரியற மாதிரி சொல்லுங்க.
முப்பால் கொடுத்த பெருந்தகையார் வள்ளுவன் தன் வாழ்க்கை நெறிகளை வரியாய் வகுத்தெடுத்த வல்லவன்.
அறம், பொருள், இன்பம் என்னும் மூன்று பிரிவுகளில் மூழ்கி முத்தெடுக்க 1330 திருக்குறள் பிறப்பு, இறப்பு, இவ்வுயிர் சிறக்க வேண்டிய அத்துணை அறநெறிகளையும் மொத்தமாய் கொண்ட ஒற்றை நூல். தமிழில் பிறந்த பொய்யாமொழி.
இத்தனை சிறப்புகளா தமிழில்?
வேற என்ன நினைச்ச?
மனனம் செய்தால் படிக்கலாம் என்று நினைத்தேன்.
மனனம் செய்வதும் பொருள் புரிந்தே படிக்க வேண்டும்.
திருக்குறளை மட்டும் படித்தால் போதுமா?
திருக்குறள் காற்புள்ளி மட்டுமே. அதன் பின் அதன் வழிவந்த நூல்களும் புலவர்களும் பலர்.
காப்பியங்கள், காவியங்கள், இலக்கண இலக்கியங்கள் என அனைத்து நூல்களும் கூறுவது நம் வாழ்வியல் நெறிகளை. நம் முன்னோரின் பாரம்பரியம், அவர்களின் அறிவியல் நுட்பம் என சொல்லிக் கொண்டே போகலாம்.
அப்போ நான் வேற்று மொழி தெரிந்து கொள்ள வேண்டாமா?
வேற்று மொழி தெரிந்து கொள்வது தவறில்லை. நம் தாய்மொழியை மிதித்துத் தள்ளுவதுதான் தவறு. எத்தனை மொழிகளைக் கற்றாலும் என்றும் எங்கும் நம் தமிழோடு வாழ வேண்டும்.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
நான் தமிழன்.
நாம் தமிழர்கள்.
நாம் தமிழர்கள்.
என்றும் பெருமை கொள்வோம். பெருமையோடு வாழ்வோம்.
நன்றி.